ஒருத்தி இவன் சந்தோஷமாயிட்டானா நம்மள கிச்சன் பக்கம் அனுப்பிடுவா. இப்ப இன்னைக்கு நம்ம தான் காப்பி போட்டணுமா? நம்ம தலையெழுத்து, என்ன பண்றது? சரி போடுவோம்.
அங்க என்ன மாமா சத்தம்?
அட ஒண்ணும் இல்ல பேபிமா, சும்மா தனியா பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம் அதானே பார்த்தேன். சரி சரி, சீக்கிரம் காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க.
இருடி ராட்சசி, பால் இப்பதான் அடுப்புல வச்சிருக்கேன், பால் கொதிக்காண்டாமா? பால் பொங்குறதுக்கு முன்னாடி காப்பி கேட்டா நான் எங்க போறது? கொஞ்சம் போரு, காப்பி கொண்டாரு. இது வேற நம்ம காத்து நிற்கும் போதுதான் பொங்கி தொலையாது. மேடம் தாங்க காஃபி ரெடி.
அட சூப்பர் பேபி, அதுக்குள்ள காஃபி போட்டு கொண்டு வந்துட்டீங்க.
எல்லாம் உனக்காக தான். குடி குடி, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
என் செல்ல மாமா எப்பயும் அழகா தான் போடுவீங்க காஃபி.
அவ்வளவுதானா? நான் ஏதோ முத்த முத்த தருவேன்னு நினைச்சிட்டேன்.
இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ கொழுப்பு ஆகாத அம்மா.
ஏய் பிள்ளை தடி வலிக்குது. ஆ வேண்டாம் வேண்டாம், தெரியாம கேட்டுட்டேன். விட்டுரு விட்டுரு, வலிக்குது, காப்பியை குடிக்க விடு.
அது அந்த பையன் இருக்கட்டும், காப்பியை குடிங்க. ஏங்க ஷாலினி என்னைய இன்னைக்கு வீட்டுக்கு வர சொன்னா, ஏதோ முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதனால நீங்க இந்த காப்பி கப்பெல்லாம் கழுவி வச்சுட்டு நீங்க வேலைக்கு கிளம்புங்க. நான் ஷாலினி வீட்டுக்கு கிளம்புறேன். மேலே போய் ரெடி ஆயிட்டு வரேன். நீங்க இந்த கப்பெல்லாம் கழுவி வச்சிருங்க சொல்லிட்டேன்.
அட உன் விஷயத்துல நீ கரெக்டா இருக்க பத்தியா? என்னைய கழுவி வைக்க சொல்ற. சரி கொஞ்சம் பொறு, நானும் வாரேன். நானும் சந்தோஷம் பக்கம் போக வேண்டியிருக்கு, ஆபீஸ் விஷயமா. அதனால உன்னையும் கொண்டு விட்டுறேன்.
ஏங்க ரெண்டு பேரும் கடையில தானங்க இருப்பீங்க, அப்பெல்லாம் நீங்க மீட் பண்ண மாட்டீங்களா, பேச மாட்டீங்களா ஆஃபீஸ் விஷயத்தை பத்தி? எதுக்கு மெனக்கட்டு நீங்க அங்க போகணும் இப்போ?
இங்க ஓனர் கடைக்கு ஆள் இல்லையா, அதனால நான் இன்னைக்கு அங்க போக வேண்டியிருக்கு. அதனால சந்தோஷம் பார்க்க முடியாது. அதனாலதான் அவனை இப்பவே போய் நேர்ல பார்த்து கொஞ்சம் விஷயமா பேச வேண்டியிருக்கு. பேசிட்டு நான் வந்துருவேன். அதனாலதான் போகணுங்க.
சரி அப்போ நான் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வரேன். அப்போ நீங்கள் இந்த கப்பெல்லாம் கழுவி வச்சிருங்க, மறந்துடாதீங்க சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா, நீ போ, ரெடி ஆயிட்டு வச்சுக்கிறோம்.
ம்
சரி நம்மளும் இந்த காப்பி கப்பை கழுவி வச்சிருவோம், இல்லட்டா வந்து அடிச்சு விடுவா.
காலையிலே லேப்டாப்பை தூக்கிட்டாரா, விளங்கிரும். இனிமே நம்மகிட்ட பேசின மாதிரி தான். எங்க எங்க நாங்கங்க காஃபி.
ஆ கொண்டா.
அட நம்ம கோப்பலையா நம்மளை பார்த்து சிரிக்கிறது. நான் கூட இவர் டூருக்கு போன இடத்துல வெளியில யார்கிட்டையும் காட்டிக்க வேண்டான்றதுக்காண்டி சும்மா நம்மகிட்ட சகஜமா பேசுற மாதிரி நடிக்கிறாருன்னு பார்த்தேன். பரவாயில்லையே, நம்மளை பார்த்து கோப்பல சிரிக்கலாம் செய்றாரு.
ஏய் சாலினி, எங்க போற? வா வந்து இப்படி உட்கார்ந்து காஃபி குடி.
எங்க நானா? என்னையவா கூப்பிட்டீங்க?
ஆமா உன்னையே தான், வா வந்து உட்காரு. என்னாச்சு, ஏன் என்ன இப்படி பாக்குற?
இல்ல ஒன்றும் இல்லைங்க.
இவ கண்ணை பார்த்தாலே நான் ஃபிளாட் ஆயிருவேன்னு.
கோப்பல நீங்க என்கிட்ட இப்போ எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி என்கிட்ட நல்லா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருப்பீங்களா எப்பயும்? இல்ல அம்மா காண்டி என்கிட்ட வெளியில நல்லா பேசுற மாதிரி நடிக்கிறீங்களா?
ஏய் லூசு, இங்க என்னைய பாரு, இங்க பாரு.
ம் சொல்லுங்க.
அதுக்கு பதிலா நீ எனக்கு இது ஒண்ணு செய்யணும்.
என்னதுங்க?
உன் கண்ணுல இனிமே கண்ணீரே வரக்கூடாது. எப்பயும் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும். அதுதான் வேணும் எனக்கு. செய்வியா?
அட போங்கங்க, நான் அங்கேயே போய் காஃபி குடிச்சுக்கிறேன்.
ஏன் ஏன் சாலினி?
எங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ நான் ரெடிமா, நான் கிளம்பிட்டேன். நீ ரெடினா கிளம்பிடலாம்.
ஆ நானும் ரெடி தாங்க. சரி வாங்க போலாம்.
ம் வா.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேனோ.
இல இல இல, ஏன் ஏன் எதுக்கு இப்படி கழுத கணங்க கணச்சிட்டு டக்க?
உமுருக்கு என்னைய பார்த்தா கழுத கணக்க மாதிரியாவோ இருக்கு.
கழுத கணக்கிறதெல்லாம் இருக்கட்டும், மூஞ்சில என்ன தப்பி வச்சிருக்க சாணியா?
சாணி எடுத்து உங்க அம்மா தப்பும், நான் ஏன் தப்பு போறேன்?
இங்க பாரு, உடனே எல்லாத்துக்கும் எங்க அம்மையை இழுக்காத சொல்லிட்டேன்.
அப்புறம் நீரு என் அழகை பார்த்து கிண்டல் பண்ணியர்னா எனக்கும் கடுப்பாவும் பார்த்துக்கிடும்.
ச்சே, நான் எதுக்குடி உன்னைய கிண்டல் பண்ண போறேன்? என் பொண்டாட்டி அழகின்னு எனக்கே தெரியுமே. ஏய் ஏய் என்ன தடி தேடிக்கிட்டு இருக்க?
இல்ல திடீர்னு உங்க வாயில இருந்து என் பொண்டாட்டி அழகின்னு சொன்னீங்களா, அதான் ஏதோ வீடு எகிடி எங்கேயும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, போனுங்கன்னு எங்கேயும் மறைச்சி வச்சிருக்கீங்களோன்னு பார்த்தேன். உங்க அம்மாவை வச்சா எடுத்தாலும் எடுப்பியரா இருக்கும். எங்க எங்க நிக்குது உங்க அம்மா சொல்லுங்க?
ஏ லூசு, நான் எதுக்கு எங்க அம்மா வச்சு வீடியோ எடுக்கணும்?
ஆமா ஆமா, அதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்க அம்மா பக்கத்துல இருக்கும்போது என்கிட்ட பேசுனாலே பயப்படுவியல. எங்க பொண்டாட்டிட்டு நல்லா பேசுனா உங்க அம்மா உங்ககிட்ட கோச்சிக்கிடுமோன்னு என்கிட்ட பேசவே முடியல. வேற எங்கேயும் அழகின்னு சொல்றது என்ன?
ஏன் எங்க அம்மா முன்னாடி என் பொண்டாட்டி அழகுன்னு சொல்லி எனக்கு என்ன பயம்?
அப்படியா? அப்ப உங்க அம்மையை கூப்பிடுங்க, உங்க அம்மா முன்னாடி சொல்லுங்க பாப்போம்.
அட எனக்கு என்ன பயம்? ஏமா ஏமா
என்னய்யா கூப்பிட்ட உடனே குடுக்குடுன்னு உடனே ஓடி வந்துருச்சு. பக்கத்துல தான் எங்கேயும் ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்குமா எல்லாத்தையும்? இருக்க இருக்கும், இது ஒட்டு கேட்டாலும் ஒட்டு கேட்கற பொம்பளை தான்.
ஏமா என் பொண்டாட்டி இயற்கையிலே அழகுதானம்மா. அதை சொன்னா நம்ப மாட்டேங்க அம்மா. நானே பொண்ணு கலரா இருக்கு கட்டுனா இவ்வளவுதான் கட்டுவேன்னு சொல்லி கட்டுனேன். நான் எதுக்குமா பொய் சொல்ல போறேன்னு சொல்லு? என்ன நீ எங்க அம்மாட்டையே கேட்டு தெரிஞ்சுக்க. இந்த மாதிரி கலரான பிள்ளைய கட்டணும்னு தான் நான் உன்னையே கட்டுனேன். உனக்கு அழகுக்கு எதுக்கு அழகு சேர்க்கணும் இங்க?
இவகிட்ட இப்ப பாசமா பேசுற மாதிரி பேசினாதான் சரிப்பட்டு வரும். இல்லாட்டினா இவன் நம்மளை பிடிச்ச ஆடு ஆடுன்னு ஆடி போடுவான். ஆமா ஆமா, நானும் கலரான பொண்ணு தானே என் மோனுக்கு பார்த்து கட்டி வச்சேன். குணத்தை பார்க்கல, உள்ள மனசு எப்படி இருக்குன்னு பார்க்காம நான் கட்டிவிட்டேன் தோலை பார்த்து. ஆமா ஏமா மருமோள, நீ இப்படி கலரா இருக்கிறதுக்கு காரணம் என்னம்மா? என்ன நம்ம அத்தை இன்னைக்கு நம்மள கலர்னு சொல்லி ஒத்துக்கிட்டு நல்லா அழகா இருக்க பிள்ளைன்னு தான் கட்டுனேன்னு. சரி, அப்ப நம்ம ரகசியத்தெல்லாம் அவுத்து விடுவோம். அது ஒண்ணும் இல்லத்தே, அப்பப்ப இந்த தக்காளி கேரட்டு வெங்காயம் வீட்டுல இருக்க எல்லா காய்கறி பழம் அவ்வளோத்தையும் அரைச்சு பூசி தப்பிடுவேன் பார்த்துக்கிடுங்க மூஞ்சில. இந்த உருளைக்கிழங்குலாம் உடையே முண்டை பார்த்துக்கிடுங்க. பூசிடுறத அரைச்சி சாறு எடுத்து புளிஞ்சு கழுத்து கழுத்தெல்லாம் தே இதையும் தேய்ச்சி போட்டு அவ்வளோ அழுத்தையும் எடுத்து போடுவேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பியூட்டி பார்லர் போறதுக்கு நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன். உங்க பையன் பாக்கெட்ல இருந்து அப்பப்ப காசு எடுத்து ஒரு நாள் போய் எப்படியும் பேசியல் பண்ணி போடணும் பேசியல்னு இருக்கேன் பியூட்டி பார்லர்ல போய். அப்பதான் இன்னும் கொஞ்சம் கலரா அழகா தெரிவேன். அப்புறம் வீட்டுக்கு தெரியாம நிறைய தடவை பழம்லாம் வாங்கி ஒளிச்சு வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் இந்த கடலை மாவு தயிர் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒண்ணு இருக்க உடம்பு அவ்வளோத்தையும் எடுத்து பூசி தப்பிடுறதுதான். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
பாத்தியம்மா என் பொண்டாட்டிய அவ அழகை எப்படி மெயின்டைன் பண்றான்னு பாரு.
அட கூறுகட்ட பயல, இப்படி ஒரு கூறுகட்ட பிள்ளைய கொண்டு போய் நான் பெற்று வச்சிருக்கேன் பாரு. அது என்ன மூஞ்சா குப்பை தொட்டியா அங்கே? அவளத்தையும் அள்ளி மூஞ்சில தப்பியதுக்கு உனக்கு தெரியாம பாக்கெட்ல இருந்து காசெல்லாம் களவாண்டு வச்சு பூட்டு வளர் போறலாம். பூட்டு வளரு போறதுக்கு காசு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேங்க. கடலை மாவு தேய்க்கலாம், என்னென்ன கண்ட கண்ட கருமத்தெல்லாம் மூஞ்சில தேய்க்கலாம், தயிர் கீருன்னு. இது என்ன குடும்ப பொம்பளை செய்யற காரியமாங்க? இப்படி எல்லாம் இருந்தா குடும்பம் நடத்த ஆகாதமா பொம்பளை? நாங்களாம் என்ன அந்த காலத்துல அப்படியா இருந்தோம்? இப்ப இந்த மூஞ்சிக்கு என்ன கேடுன்னு இவ இப்ப இதெல்லாம் அரைச்சி தப்பியாலாம். அந்த காலத்துல எல்லாம் நாங்க என்ன இப்படியாம அரைச்சி தப்பிக்கிட்டு இருந்தோம்? அந்த ஞான் போட்டவையும் எடுத்து பாரு, அவ மூஞ்சி இப்ப வச்சு பாரு எப்படி இருக்குன்னு. இப்படி எல்லாம் உன் பொண்டாட்டி காசு கரியாக்கிக்கிட்டு தெரிஞ்சானா வழங்காதெல்லாம் குடும்பம் வழங்காது. நீ இப்படியே நாசமா போயிருவ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அம்மா, காசு கரியாக்குறதுக்கு உன் பொண்டாட்டி ஒருத்தியே காணும்ல. ம் இதுல வேற பெருமை வேற இவனுக்கு, என் பொண்டாட்டி அழகா இருக்கான்னு. இப்படி சம்பாதிச்ச காசெல்லாம் கரியாக்குறதுக்கு ஒருத்தி வந்து இருந்து தொலைஞ்சிருக்காளே. நாளை பின்ன ஒரு குழந்தை குட்டின்னு என்னொன்னு பெத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் செலவுக்கு என்ன பண்ணுவீங்க? ஏன்டெல்லாம் கை காசு எதிர்பார்க்கப்படாது. பென்ஷன் காசெல்லாம் பத்து பைசா தர மாட்டேன் உங்களுக்கு. இன்னொரு பேரனோ பேத்தியோ பெத்தியல்னா அதுக்கு குடும்ப செலவெல்லாம் என்ன நீ பாப்பியங்க? இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், சம்பாதிச்ச காசெல்லாம் கொண்டு போய் அவகிட்ட கொடுக்காத, என்கிட்ட கொண்டு தான் நான் பத்திரமா வச்சு சிக்கனமா செலவு பண்ணியேன்னு. அவகிட்ட கொண்டு கொடுத்து நாசமா போற நீ. அட கிழவி, என் பொழப்புக்கே வேட்டு வைக்குதே. இவ குடும்பம் நடத்துற லட்சணத்தை பார்த்தா குடும்பம் வழங்க மாதிரி எனக்கு தெரியல. என் மகன் சம்பாதிக்க காசெல்லாம் கரியாதான் போகுது. என் மகன் வாழ்க்கை அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சு. இவளை கட்டி வச்சு அவனை என் வாழ்க்கையே நான் அழிச்சு விட்டேன். வேற என்னத்த சொல்ல? அழகா இருக்கான்னு நினைச்சு கட்டி வச்சு அவன் வாழ்க்கையே போச்சு. என் பொண்டாட்டி அழகா இருக்கா, என் பொண்டாட்டி அழகா இருக்கான்னு அவனே அவன் தலையில மண்ணடி போட்டுக்கிட்டானே. ஐயோ அக்கா, காயத்ரி அக்கா, அந்த இருங்க நான் வாரேன். என்னத்த சொல்ல அந்த குடும்பத்தை? ஏலே செல்வம், இப்படியே போயிட்டு இருந்தா உன் பொண்டாட்டி உன் தலையில முளை வரைச்சிட்டு போயிருவாள, அவ்வளவுதான் சொல்லுவேனா. நான் போயிட்டு வரேன். காயத்ரி அக்கா போய் பேசிட்டு கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு வரேன்ல, என் குறையெல்லாம் கொட்டி தீர்த்துட்டு வருவேன். அக்கா, காயத்ரி அக்கா. அட கிழவி, கொஞ்ச நேரத்துல சகுனி வேலையை பார்த்து விட்டுட்டு போயிருச்சே.
உமா, உன்கிட்ட கொடுக்க காசெல்லாம் இப்படிதான் கரியாவுதா? இனிமே உன் கையில பத்து பைசா தர மாட்டேன். இனிமே எங்க அம்மா கிட்டே நான் கா சம்பள கணத்தை கொடுத்து சீக்கிரமா செலவு பண்ணிக்கிடுறேன்.
எங்க உங்க அம்மா வர வரைக்கும் நல்லா தானங்க பேசிட்டு இருந்தீங்க என்கிட்ட. அதுக்குள்ள பாருங்க உங்க அம்மா வந்து நமக்குள்ள சண்டையை முட்டி விட்டு சகுனி வேலையை பார்த்து விட்டு போயிருச்சு பத்தியலா?
ஏ இங்க பாரு, தேவையில்லாம எங்க அம்மையெல்லாம் இழுக்காத. எங்க அம்மா எனக்கு நல்லதுதான் செய்வாங்க. நீ சும்மா தேவையில்லாம எல்லாத்துக்கும் எங்க அம்மா மேல பணிய போடாத. அவங்க சிக்கனமா எப்படி குடும்பத்தை நடத்தணும்னு சொன்னாங்களா இல்லையா? இனிமேல் அது எப்படி குடும்பத்தை நடத்தணும் சிக்கனமான்னு நினைச்சு தெரிஞ்சுக்க. ஆஹா, இனிமே உன்கிட்ட நான் காசெல்லாம் தர மாட்டேன் சம்பள பைசாவை. நான் இனிமே எங்க அம்மாட்டே கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டுறேன்.
பொண்டாட்டிய பியூட்டி பார்லர் கூட்டு போனா பியூட்டி பார்லரும் கூட்டு போறதுல ஒரு மண்ணும் கூட்டு போறதுல வேற பொண்டாட்டி வீட்டுல இருக்க பொருளை தான் அரைச்சி தப்புவா. அதுக்கு கூட இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லையா? உங்க அம்மைக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் இப்படி சண்டையை மூட்டி விட்டு போகுது கிழவி.
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்க அம்மாவை தேவையில்லாம பேசாதன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை. நான் வேலைக்கு போறேன், எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது.
இந்த மாமியார்களே இப்படிதான் போல இருக்கு. கொஞ்ச நேரம் நம்ம புருஷன்கிட்ட சிரிச்சு பேசிட்டோம்னா பொறுக்காத, வந்து எப்படியாயினும் சண்டையை மூட்டி விட்டு போயிடணும். இனிமே இங்க வீட்டுல நடக்கதை கொண்டு போய் எங்கேயாவது வளரணும், அங்க நடக்கதை பக்கத்து வீட்டுல, பக்கத்து வீட்டுல நடக்கதை எய்த்த வீட்டுல, இப்படி எங்கேயா போய் உட்கார்ந்துகிட்டு கதை அடிச்சுக்கிட்டு வாரது, ஏதாவது ஏழரை இழுத்துக்கிட்டு.
ஏய் நான் வேலைக்கே போயிட்டேன், இன்னும் மாடி எங்க அம்மாவை திட்டிக்கிட்டு இருக்க.
வந்தனா காலை உடைச்சிருவேன், ஒழுங்கா போரும் ஓய். இந்த வயசானாலே இந்த மாமியார்களுக்கு சும்மா இருக்க முடியாது போல இருக்கு. ஏதான வம்பு சண்டை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கதே வேலையா போச்சு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சோத்துல விஷத்தை வைக்கணும் இல்லையானு பாரு.
சாலினி, சாலினி, சாலினி,
இங்க ஒருத்தன் குத்துக்கல்லு கணங்கா இருக்கேன், என்னைய கண்டுக்காம சாலினியை தேடிக்கிட்டு இருக்கா பரம் ஒருத்தி. ஏன் குள்ள கத்திரிக்கா?
என்னது குள்ள கத்திரிக்காவா?
ஆமா நீ குள்ள கத்திரிக்கா தானே?
ஆமா, இவரு ரொம்ப ஹைட்டு, என்னைய குள்ள கத்திரிக்காங்காரு. இருங்க, உங்க மண்டையிலே கொட்டுறேன் பாருங்க.
ஏன் வலிக்குது வலிக்குது குள்ளாச்சி, விட்டு விட்டு. ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்களேன். ஏய் மச்சான் வந்து காப்பாத்துடா, உன் பொண்டாட்டி என்னைய மண்டையிலே கொட்டுறா.
ஏய் கமலி, நீ எப்ப வந்த? ஆ இப்பதான் வந்தேன் சாலினி.
ஏய் ஏய் சாலினி அடிக்க வேண்டாம்னு சொல்லிடி மண்டையிலே கொட்டிட்டு இருக்கா பேரு.
அது உங்க பாடு உங்க தங்கச்சி பாடு, எனக்கெல்லாம் தெரியாது.
விமல் நீயாவது சொல்லுடா. ஐயோ எனக்கும் தெரியாதுப்பா, அது உன் பாடு உன் தங்கச்சி பாடு.
ஐயோ வலிக்கும் போதுமா?
ஐயோ தெய்வமே, நல்ல வேலை என் தாய்க்குளம் வந்து என்னைய காப்பாத்திச்சு. நல்ல வேலை நிப்பாட்ட சொன்னமா, இல்லைன்னா என் மண்டையை ஓட்டையாக்கிருப்ப அந்த குள்ளச்சி.
டேய் உனக்கு வலிக்கும்னு நான் அவளை அடிக்கிறது நிப்பாட்ட சொல்லலடா, அவ கை வலிக்க போகுதுன்னு நிப்பாட்ட சொன்னேன். ஏம்மா அப்ப ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து அவனை போட்டு அடிமா, நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
அட பாவிகளா, ஒருத்தருக்கும் என் மேல இறக்கமே இல்லல்ல. அவ்வளவுதான் நம்ம மேல அக்கறை வச்சிருக்கதெல்லாம்.
சரி என்ன வாங்க உள்ள வாங்க சாப்பிடலாம்.
அதெல்லாம் பொறுமையா சாப்பிடலாமா? ஆனா எங்கேயோ கிளம்பி போனோன்னு வையி, அன்னைக்கு கடைக்கு வந்த மாதிரி போயிடாத தலைவலி கோலமா.
அண்ணே என்னாச்சு?
அதை ஏன் கேக்குற? அன்னைக்கு சாலினி இப்படிதான் நம்ம கடைக்கு வந்தா பத்துக்க, வரும்போது தலைவரி கோலமா வந்தா. கடையில இருக்க பார்த்தா அவ்வளோ நேரம் கடைக்குள்ள உடலையே, ஏதோ பைத்தியம் முடிச்ச பிள்ளை உள்ள வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு வெளியே போமான்னு அவ்வளோ நேரம் துரத்த ஆரம்பிச்சுட்டாவ. எவ்வளவுதான் சூப்பர்வைசர் பொண்டாட்டின்னு சொன்னாலும் உள்ள உடலையே.
ஐயோ அப்படியா சாலினி?
அட ஆமாங்க,
ஐயோ எனக்கே இமேஜினேஷன் பண்ணி பார்த்தாலே சிரிப்பா வருதே. அட மருமவள, இந்த குத்தி எப்ப நடந்துச்சு?
அதெல்லாம் டூருக்கு போறதுக்கு முன்னாடி நடந்த கதைமா.
அப்படியா விஷயம் எனக்கு தெரியாதுல்ல.
ஐயோ ஒரே கூத்தா போச்சு போங்க. ஐயோ சாலினி ரொம்ப கோபமா இருக்கால, இவங்க எல்லாம் அவளை கிண்டல் பண்ணி சிரிக்காங்கல்ல.
இப்போ யாரெல்லாம் என்னைய கிண்டல் பண்ணி சிரிச்சியெல்லாம் அவங்களுக்குலாம் சோறு கிடையாதாம்மா. ஐயா என் மருமவ எனக்கெல்லாம் சோறு போடுவாம்மா, நான் போய் சாப்பிட போறேன். என் மருமவள நான் இதுக்கு கிண்டல் பண்ண போறேன்?
அதானே, அது யார் யான் தங்கச்சி கிண்டல் பண்றது? நானும் எதுவும் கிண்டல் பண்ணலாமா? நானும் போய் சாப்பிட போறேன். கபடி ஓடி வந்துரு. அம்மா தாயே, நான் கிண்டலே பண்ணலாமா உன்னைய? எனக்கு சோறு போடாம விட்டுறாத பட்னியா.
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல டைனிங் டேபிளுக்கு வந்தாதான் சோறு, இல்லைன்னா சோறு கிடையாது.
நான் வந்துட்டேன்.